ஒரு கேள்வி அவர்கிட்ட வந்து நான் கேட்டேன், யார் சார் இந்த படத்துல ஹீரோ?
ஆ
ஏன்னா ரெண்டு பேருமே ட்ரெய்லரை பார்க்கும்போது ஈக்குவலா இருக்கு கேரக்டர். எனக்கு ஒரு கன்ஃபியூஷன், யார் சார் இதுல ஹீரோ, நீங்களா இல்லை வடிவேல் சார் அப்படின்னு கேட்கும்போது அவர் சொன்னாரு, இல்லவே இல்லைங்க, 100% வடிவேல் சார் தான் ஹீரோ அப்படின்னு வந்து சொன்னாங்க.
அப்படின்ட்டாரா?
ஆமா, நீங்க என்னன்னா வந்து ஃபஹத் சார் ஹீரோ அப்படின்னு சொல்றீங்க.
அதான் வந்து அது ஒரு கை இந்த கை ரெண்டு கையும் சேர்ந்து தட்டினா தானே சத்தம் கேட்கும்.
கரெக்ட்,
அது மாதிரி அவரு நானும் சேர்ந்து அது
ரெண்டு கைகள் இந்த படத்துக்கு.
இணைந்த கைகள்ன்ற மாதிரி அவர் கூட நடித்தது எனக்கு பெரிய பாக்கியம் அப்படிதான் நான் நினைக்கிறேன். ஆனால் அவர் என்ன நினைக்கிறாரு, என்னைய பெருசாக சொல்கிறாரு. எப்படியோ அந்த படத்தில் அந்த கதை வந்து அருமையான கதை தான் அந்த படத்துடைய இதில் கண்கள். அது அந்த படத்துடைய டைரக்டரும் அந்த அந்த டீமே நல்ல டீம். அதான் முக்கியமான ஆள் யாராரு கேட்டிங்கன்னா, இப்போ நான், அவர் சார் பகவத் சார், டைரக்டர் சுதீஷ் சங்கர் அவர், கிருஷ்ணமூர்த்தி சார். அதில் இன்னொரு பெரிய விஷயம்னா நம்ம யுவன் சார்.
ஆமா, கண்டிப்பாக.
ஆமாம், அது நீங்கள் கேட்கறதுக்கு முன்னால் நான் சொல்லிட்டேனோ?
பரவாயில்ல, சொல்லுங்க சார்.
ஆமாம், யுவன் சார் வந்து அந்த படத்தில் அப்படியே தழுவி தள்ளி இருக்கார். பிரமாமா அவருடைய இசையெல்லாம் கேட்குறப்ப ரொம்ப அருமையாக இருக்குது. அதை விட இன்னொரு ஒரு பெரிய எல்லா டெக்னீஷியனுமே சூப்பராக. இல்லை, இந்த கேமராமேன் ஒரு ஆள் இருக்கார், கலைன்னு ஒரு பேர். உண்மையிலே கலைத்தாய் புள்ளதான் கேமராமேன் கலை. அந்த படத்தை அவ்வளோ அழகாக அந்த படத்துக்குள்ளே போகிறப்ப ஒரு மலையாள சினிமாக்குள்ளே போய் நடிச்சுட்டு வந்த மாதிரியே இருக்குது எனக்கு. ஆனால் தமிழ் படம் தான். அவங்க என்ன தமிழில் வந்து எடுத்துட்டு மலையாளத்துக்கு போகுது இப்போ.
எதனால மலையாளம் படம் மாதிரி ஃபீல் ஆகுது அப்படின்னு
அந்த அந்த அவங்க அந்த கதை, அந்த கதையுடைய போக்கு அது எல்லாம் பார்த்தா அது ஆக்சுவலாக இருக்குது.
ரொம்ப நேச்சுரலா.
அந்த லொக்கேஷன் போனப்போ எல்லாம் நான் கேரளா போயிட்டு வர மாதிரியே இருக்கும்.
ஓகே,
நம்ம ஊரில் தான் எடுக்கிறாங்க எல்லாம்.
எந்த லொகேஷன்ல?
இல்லை அம்பாசமுத்திரம் இங்கிட்ட அங்கிட்டு இங்கிட்டு இங்கே போகிறாங்க, இங்கிட்ட ஒரு திருவண்ணாமலை போகிறாங்க. போனால் ஒவ்வொரு லொக்கேஷன் பார்த்தீங்கன்னா இங்கே ஒரு 35 கிலோமீட்டர் 40 கிலோமீட்டர் மலைக்கு அடியில் அடிவாரம், யானை வர்ற ஏரியா, அங்கே தான் போய் எடுக்கிறது. ஆனால் பார்த்தா அப்படியே அந்த அந்த கதைக்கும் அந்த அந்த கதையோடு சேர்ந்து பொருள் பார்த்துங்க அந்த லொக்கேஷன். அது அப்போ ஆர்டிஸ்ட் வேலை செய்யவே ஆசையாக இருக்கும். அப்படி ஒரு அழகான ஒரு படம், மக்களுக்கு ரொம்ப
கண்டிப்பா ட்ரெய்லர்ல பார்க்கும்போதே அவ்வளோ ஃப்ரெஷ்ஷா இருக்கு, அழகா இருந்தது சீன்ஸும் ஃப்ரேம்ஸும்.
அழகாக இருக்கும்.
அதுல உங்க ரெண்டு பேரும் பார்க்கும்போது.
எல்லா பேருமே உள்ள ஆடியன்ஸை கதைக்குள்ளே வந்துட்டு தான் பண்ண படத்தை வெளியே போக முடியும். இன்றளவுக்கு தான் உள்ளே போக முடியும். அது வரைக்கும் கதைக்குள்ளேயே வந்துடுவாங்க எல்லாரும்.
ஓகே,
அப்படி அந்த கதை, அந்த ஈர்ப்பு, அது எனக்கே ஒரு பெரிய வாழ்க்கையில் கிடைச்ச ஒரு புது அனுபவமாக இருக்கு எனக்கு.
சூப்பர். மாமன்னன் படம் அப்போ கூட மாரி செல்வராஜ் சாரும் அண்ட் உதய் சாரும் வந்து சொல்லியிருந்தாங்க, என்னதான் வந்துட்டு எல்லாருமே இருந்தாலும் ஃபஹத் சாருக்கு வந்து செட்டில் சரி எப்பவுமே வந்து வடிவேல் சார் மேல அவ்வளோ ஒரு பிரியம். சீக்கிரமா வந்து அவர் கூட போய் உட்காந்து பேசுவாங்க, நிறைய விஷயங்கள் உட்காந்து பேசிட்டு இருப்பாங்க அப்படின்னு எல்லாம் வந்து சொன்னாங்க. என்ன மாதிரி விஷயங்கள் வந்து நீங்க அவ்வளோ டிஸ்கஸ் பண்ணுவீங்க? அண்ட் உண்மையாலுமே அவருக்கு உங்க மேல அவ்வளோ பிரியம், பட் எந்த அளவுக்கு உங்களை டேக் கேர் பண்ணிப்பாங்க sir?
அந்த ஒவ்வொரு சீனையும் அவர் சொல்லுவார் என்கிட்ட. நான் நடித்த சீனை பூரா அவர் சொல்லி காட்டுவார் எனக்கு.
ஓகே
நான் அவர் படம் ரொம்ப அதிகமாக கொஞ்சம் கம்மியாக தான் பார்த்துருப்பேன். ஆனால் என்ன அவர் படிப்படியாக பார்த்துருக்காரு ஒவ்வொரு படத்தையும் பார்த்து அந்த காமெடி அவர் சொல்லி சொல்லி சிரிப்பார் என்கிட்ட.
okay okay.
சொல்லும்போது எனக்கு அப்புறம் நான் அந்த காமெடி எப்படி நடந்துச்சு, எப்படி என்ன நடந்துச்சு, இப்படி ஒவ்வொரு சம்பவத்தையும் நான் ஸ்பாட்டில் நின்று நடந்துச்சு, நான் நடித்த இடங்களை அப்புறம் சொல்லிட்டு அவரை சிரிக்க பற்றிருப்பேன்.
ஓகே சரி, மாமன்னன் படம்.
ஆமாம், அது எத்தனை தடவை பார்த்தாலும் அவர்கிட்ட நிறையா இன்னும் சொல்லிக்கிட்டே இருப்பேன். அவரும் சிரிச்சுக்கிட்டே இருப்பார், அவர் கைத்தட்டி சிரிச்சுக்கிட்டு இருப்பார்.
ஓகே, ஸோ அந்த மாதிரி மாரீசன் படத்தோடைய ஷூட்டிங் ஸ்பாட்ல ஏதாவது இன்ட்ரெஸ்டிங்கான சம்பவங்கள் நடந்திருக்கா சார்?
ஆமாம், இந்த படத்துலையா?
ஆமா.
நான் அது நிறையா நடந்திருக்குது, நிறையா ஏகப்பட்ட காமெடி நடக்கும். இப்போ நானே அவருக்கு ஏதாவது சொல்லுவேன்ல, அவர் சொன்னோன்னே டக்குன்னு இவர் வந்து சார் இந்த இடத்துல இது வச்சா நல்லா இருக்குமா அப்படின்னா டக்குன்னு அவர் டபக்குன்னு அவரை பார்ப்பார்.
ம்
யாரை? கிருஷ்ணமூர்த்தியை, ரைட்ரு.
ம் ஓகே, என்ன அவங்க மாத்திட்டாங்களோங்கிற மாதிரி.
ஒன்று ரைட்ரு இவர் கதையை மாற்றி வேறு மாதிரி போயிடுவாங்களோ ஒரு பீதியாக இருக்கும்.
ஓகே.
ஒன்று இவர் ரைட் சொல்லுவார், ஆனால் அது வேணுமா, அது வேணுமா, ஏன்னா அவர் கதையில் ஆனால் அதில் சேரும், அது அந்த அந்த டைலாக் சேரும். ஆனால் அவருக்கு ஆசையாக இருக்கும், அவருக்கு போக் சாருக்கு. ஆனால் அவர் நல்லா இருக்கே அப்படிம்பாரு. அப்புறம் கிருஷ்ணன் சார் சரி வேணாம் அப்படிம்பாரு. போக் சார் வேணான்றாரு.
ஓ வேண்டாம். ஓகே
வேணாம்னா பவனு டேரக்டர் சார் அங்கேருந்து வந்துடுவார்,
ஓகே.
சுவிசங்கர் சார் அங்கேருந்து வந்துடுவார். என்ன என்ன அப்படிம்பாரு. இல்லை இது இது நல்லா இருக்கே அப்படிம்பாரு. ஒன்று அவங்க மூணு பேரும் மலையாளத்தில் பேசிட்டு இருப்பாங்க. நான் ஒரு ஆள் மட்டும் இந்த திக்கு தெரியாமல், திசை தெரியாமல், பாசை தெரியாமல் அப்படியே நின்றுக்கிட்டே இருப்பேன்.
இது ஓகேயா இல்லையாங்கிற மாதிரி.
இது என்ன பாப்பேன், என்ன பேசுகிறாங்க, பேசாமல் இவனை வீட்டுக்கு அனுப்பிடலாங்கிறாங்களா, என்ன பேசிக்கிட்டு மூணு பேரும் மலையாளத்தை பேசிக்கிட்டே இருப்பாங்க. நான் அதான் சொல்லல, தினம் மலையாள ஷூட்டிங் போயிட்டு வந்த மாதிரியே இருக்கும்.
ஆ ஆ
ஆமாம். அப்புறம் அவங்க எப்படி கிருஷ்ணன் சார் பதறுவார்.
ஆ ஆ ஆ.
சார் வேணாம் சார், தெரியாமல் கேட்டு தொலைங்க, விட்டு தொலைங்க அப்படி. இல்லை சார் ஓகே சார் அப்படிம்பாரு.
ம் ம். இல்ல, ஃபஹத் சார் ஒரு விஷயம் வந்து சொன்னாரு, சீரியஸான ஒரு சீன் நாங்க நடிச்சிட்டு வருவோம், ஆனா வடிவேல் சார் உடனே பின்னாடி வந்துட்டு அதே சீனை அவர் ஒரு காமெடியான ஒரு வேலை வந்து சொல்லுவாரு.
அவ்வளோதான். அப்படி சிலது வைக்கப்பட்டது இருக்குது, வேணான்னு சொன்னது இருக்குது.
அது சாருக்கு பார்க்க.
இப்படி சில விஷயம்லாம் ரொம்ப எனக்குள்ள ரொம்ப சுவாரஸ்யமாக ஜாலியாக எடுத்துக்கிறோம் நாங்கள். அதே மாதிரி அவர் நிறையா சொல்லுவார். டைரக்டர் ரொம்ப அவர் இல்லை, நாங்கள்லாம் ஒன்று யோசிப்போம், ரைட்டர் ஒன்று யோசிப்பார், டைரக்டர் அங்கே புதுசாக ஒன்று சொல்லுவார். அந்த இடத்துல அப்படி சேர்ந்து இந்த ஸ்பாட்லேயே அது அந்த இடத்துல மாற்றுவோம், நல்லாயிருக்கும், நல்ல டீம்.
ஓகே.
இல்லை இடையில அவர் வந்துடுவார். சில நேரத்தில் இந்த தமிழில் சில வார்த்தை எங்களுக்கு புரியாது.
ம் ம்
அவர் ரைட்டர் நல்லா தமிழ் பேசுவார், கிருஷ்ணமூர்த்தி சார்.
ம் ம் ம்.
அவர் டைரக்டர் சார் கொஞ்சம் தமிழ் அப்படியே ஜா ஓ போ தா ரா பா ஆ பா ஓ ஆ அப்படின்னு போயிட்டு வருவார்.
சூப்பர் மலையாளம் பேசுறீங்க சார்.
இது மலையாளம் இல்லை, நீங்கள் வர. அப்புறம் அங்கேருந்து கேமராமேன் வர, என்ன என்ன ஓ சார் இது இந்த தமிழில் வந்து இது வரும் சார், மலையாளத்தில் அப்படி வரும், ஓ சார் அப்படியா, இது எப்படி சொன்னால் நல்லா இருக்கு அப்படி இப்படி இப்படி ரெண்டு பேரும் அந்த அந்த எல்லாம் தாய் புள்ளியா எல்லாம் பூரா அதானே, ஒரு தாய் புள்ள தானே எல்லாம்.
ஆமா.
நாங்கள்லாம் சேர்ந்து ரெண்டு மொழியும் சேர்ந்து அதில் விளாண்டுருப்போம் பாருங்கள், பிரமாதமாக இருக்கும்.
ஓகே,
உண்மையிலே நல்ல அனுபவம், நல்ல படம், மக்களுக்கு சொல்ல வேண்டிய ஒரு நல்ல விஷயத்தை விழிப்புணர்வாக்குற அளவுக்கு ஒரு படத்தை கொடுத்துருக்காங்க.
அதான் இருக்கு. நீங்க வந்து சொன்னீங்க லொகேஷன்ஸ் எல்லாம் அவ்வளோ அருமையா இருக்கு, சூப்பரா இருந்ததுன்னு. முழுக்க முழுக்க ஒரு ரோட் ட்ரிப் கதை மாதிரி வந்துட்டு ஃபீல் ஆகுது. அந்த மாதிரியா சார்?
நீங்கள் அப்படி பேசிகிட்டே கதையை பூரா கேட்குறீங்களா இப்போ? ஆமாம், படம் பாருங்கள், படத்தை பார்த்துட்டு அடுத்து இன்னொரு பேட்டி இருக்குல்ல, வெட்டி விழா இருக்குல்ல.
ஓகே,
ஆமாம்.
கண்டிப்பா அதுல பேசுவோம்.
இப்போ இன்னொரு விஷயம் என்னென்னா, இப்போ சௌத்ரி சார் எனக்கு பேசினார். இப்போ உங்களை பேசுறதுக்கு முன்னால் என்கிட்ட பேசினார். இந்த படத்துடைய producer super good Chowdhury sir பேசினார்.
ம் ம்
Vadivelu படத்தை பார்த்தேன், பயங்கர சந்தோஷமாக இருக்கேன் நான். ஆனால் என்ன சௌத்ரி சார் என்ன, ஆமாம் Vadivelu 98வது படம் அது, எனக்கு ரொம்ப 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 ஹாப்பியாக இருக்கேன் ஐயா நான். ஆமாம், நல்லா பண்ணியிருக்க, பகுத்து நல்லா எல்லாமே நல்லா பண்ணியிருக்கீங்க. நான் சொன்னேன், Tamil Cinema வுடைய ஜாம்பவானே நீங்கள் தான். ஒரு கதையை செலக்ட் பண்ணால் சாமானியமாக செலக்ட் பண்ணி அதை வந்து ஓகே சொல்ல மாட்டேங்க. அப்படியே ஓகே சொன்னாலும் ஒரு ஆளை கூப்பிட்டு பாராட்டுறது ரொம்ப ரேர் எனக்கு தெரிய. ஆமையா உனக்கு தெரியுமில்ல என்னை பற்றி, நான் உன்னை கூப்பிட்டு பாராட்டுறேன்னா எனக்கு அவ்வளோ உன்னை பாராட்டுன்னு 2 நாளாக உன் நம்பரை கேட்டு நான் பேசி தேடி ஒரு கேட்டுக்கிட்டேன். அதனால உன்னே பிடிக்க முடியல, நீ கொஞ்சம் பிஸியாக இருந்த ஒரு அப்படின்னாரு. அப்போ நான் அந்த பிரபுதேவா படத்தில் டிஸ்கஷனில் நானும் போய் கொஞ்சம் கலந்து போய்கிட்டு இருக்கேன். பவர் நானும் பண்ணுறோம் ஒரு படம்.
அப்படிங்களா? ஓகே.
ஆமாம் ஆமாண்ணே, ஆமாம், ரொம்ப நல்லா இருக்கு அப்படியில. அது பெருவாயால் சொல்கிறது வந்து பெரிய தேசிய அவார்டு கிடைச்ச மாதிரி எனக்கு. அந்த படத்தை அவர் பாராட்டுனது தான் எனக்கு வந்து பெரிய வெற்றி. இந்த படத்தை
சரி, இந்த படத்துல இருந்து மக்கள் வீட்டுக்கு போகும் பொழுது என்ன மாதிரி ஒரு எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கும்னு நினைக்கிறீங்க?
அப்போல்லாம் முழுமையாக ஏற்றுக்குறாங்க அந்த படத்தை. ரொம்ப அந்த படத்தை ரொம்ப ரசிப்பாங்க. இது இந்த அதான் சொல்லலை, இந்த படம் வந்து முக்கியமாக அன்றைக்கி வந்து ஜனங்கள் மத்தியில் அது வந்து ரொம்ப பெரிய உஷாரை உண்டாக்கும். ஜனங்கள் மத்தியில் ஒரு விழிப்புணர்வு வரும், பெரிய உஷாரை உண்டாக்கும், பெரிய ஒரு ஒரு மாதிரியான ஒரு படம் அது.
ஓகே, ஸோ காத்திருப்போம்.
ஆமாம்,
அண்ட் உங்களுக்கு மாரீசன் படம் எந்த அளவுக்கு ஸ்பெஷல்?
மாரிசன்ற டைட்டில் எனக்கு ரொம்ப வித்தியாசமாக இருந்துச்சு. நான் டைட்டில் என்ன வச்சுருங்கிறப்ப அப்போ டைரக்டர் இவரும் சேர்ந்து சொன்னாங்க மாரிசன் அப்படின்னு. மாரிசங்கிறது மீனிங் என்னன்னு கேட்டேன் நான். அதுக்கு மீனிங் சொன்னார். ஏதோ அந்த ராமாயணத்தில் வந்து அந்த சீதையை கடத்தும் போது மானா மாறி உள்ளே போவோம்ல அந்த கேரக்டர், அது பேர் தான் மாரிசன்னார். ஓ, இதெல்லாம் எனக்கு தெரியாது, நான் ராமாயணம்லாம் படிக்கலாமா அவர் சொன்னார். அந்த டைட்டிலுக்கு இந்த கதைக்கு என்னங்கும் போது அந்த டைட்டிலை வச்சு கதை கேட்டேன் நான்.
ஓகே,
அப்போ நீ கேட்ட கேள்வி என்ன அதானே கேட்டீங்க.
ஆமாம் ஆமாம்.
இப்போ நீ கேட்டது இந்த
எந்த அளவுக்கு உங்களுக்கு இந்த படம் ஸ்பெஷல் சிறப்பு.
அதான் அந்த டைட்டிலுக்கு ஏற்ற அந்த கதை வந்து ரொம்ப ஆப்டாக இருந்துச்சு. அந்த கதை அது ரொம்ப என்னை ரொம்ப பாதிச்சிருக்கு. இந்த படம் எனக்கு ரொம்ப பிடிச்ச கதை. ரொம்ப என் வாழ்க்கையிலே இது பெரிய ஒரு பெரிய வரலாறு மாதிரி இருக்கும்னு நினச்சிங்களேன்.
இதை விட என்ன வேணும்?
எனக்கு இது பெரிய ஒரு ஒரு பெரிய மைல்கல். இது எத்தனையோ படம் பண்ணிக்கேன், வரிசையாக பண்ணிக்கிட்டே வந்திருக்கேன். ஒரு படத்தில் புலிகேஷ் பண்ணியிருக்கேன், அது ஒரு பெரிய படம். மாமன்னன், மாமன்னனுக்கு அப்புறம் நீங்கள் ஜம்ப் பண்ணி வந்த மாரிசன். இப்போ என்ன கேட்டினா, இப்போ ஒவ்வொரு படமும் இப்போ எனக்கு எல்லாமே கலந்து வருது. இப்போ கேரக்டர் ரோல் வருது. நல்ல இப்போ சுந்தர்ஜி படம் பண்ணோம்ல, கேங்கர்ஸு, அது ஒரு நல்ல காமெடி படம். அது இப்படி ஒன்றும் மாறி மாறி ஒரு கதையை பூரா செலக்ட் பண்ணி தான் பண்ணிட்டு வரேன் நான்.
ஓகே,
அந்த செலெக்ஷனில் இந்த கதை வந்து எனக்கு கிடைச்ச பெரிய பாக்கியம்னு நினைக்கிறேன்.
கண்டிப்பாக சார். ஏன்னா இப்படி ஒரு கதாபாத்திரத்துல உங்களை பார்த்தது கிடையாது.
அது அவர் கூட,
அது ஆமா, அவங்க காம்பினேஷன் ஃபஹத் சார்.
ஆமாம், அவர் காம்பினேஷனில் கிடைச்சது வந்து இன்னும் எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது.
நீங்க ரெண்டு பேருமே என்ன மேஜிக்,
அதுவும் சௌத்ரி சாருடைய தயாரிப்பில் அது நம்மளுக்கு கிடைச்சது. அந்த டீம் அவரும் பெரிய.
ரொம்ப சூப்பரான காம்பினேஷன் சார்.
ஆமாம்
ஏன்னா சுதீஷ் சார் டைரக்ஷன்ல, கிருஷ்ணமூர்த்தி சாரோடைய ரைட்டிங்ல அண்ட் ஃபஹத் ஃபாசில் சார் கூட நீங்க இணைந்து நடிச்சிருக்க இந்த காம்பினேஷன் பார்க்கறதுக்கு ரொம்பவே ஆவலோட வெயிட் பண்ணிட்டு இருக்கோம்.
ஆமாம்.
ஸோ படத்தை பார்த்ததுக்கு அப்புறமா இன்னும் நிறைய விஷயங்கள் உங்ககிட்ட வந்து பேசலாம். நன்றி. Thank you very much sir.